வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத மனமென்பகளாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கிட்டியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் துறையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழால் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் அடுத்த நிலையினர் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய என்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ரத்தினத்தினன்னி யுவசிரியின் தங்கை பிரியதர்ஷினி பானப்பிரியாவின் தங்கை கிருத்திகா செல்வியின் அக்கா மகேஸ்வரி ஜமுனாவின் தோழன் வணிகவியல் சொன்னலட்சுமி சதீஷ்குமார் குருஷோத்கமன் ஆகியோரும் மனநாள் காணும் கோவை அசோக் குமார் யோகேஸ்வரி சென்னை அருண்குமார் ஸ்ரீஜனனி பல்லடம் மோகன்ராஜ் நித்யா இணையர் ஆகியோரும் இல்லறம் என்னும் நல்லரத்தில் அடியெடுத்து வைக்கும் நீரோடு சென்னிமலை ஜீவா சோமியா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைகளுடைய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நிலம்பர துணி நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை இவப்புடனே பெருக்கட்டும் தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போற்றி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும்